நாங்க வெட்டுக்காடுல பின்தங்கிய கிராமத்துல வாழ்ந்து வரோம். எவ்வளவு உயிரிழப்புகள், அதால மண் இழப்புகள்.
பூநகரி பரமங்கராய் வெட்டுக்காட்டு பகுதியை தான் வேறு துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க.
வெட்டுக்காடு பூநகரி வெட்டுக்காடுன்னா பூநகரி பரமங்கராய் வெட்டுக்காடு கோவாலன்று இருந்தவர் இப்போ அவர் மாற்றி இருக்கிறார்.
ஆ, வேறு யார் வந்துருக்கா?
அவர் புது ஜிஎஸ்ன்னு சொல்லி அவர் எங்களுக்கு தெரியலை.
ஆ,
ஆனால் அவர் வந்து காலம் வந்து நாங்களும் அறிவிச்சு கொண்டு தான் இருக்கிறோம். அவர் வந்து பார்க்கறது இல்லை, வரையும் வந்து பார்த்ததே இல்லை. இந்த வெள்ள அழிவுக்கு இன்னும் வந்து பார்க்கவே இல்லை. நான் என்னென்ன இது என்னென்ன இந்த வீட்டை பார்த்தேன், இது இல்லை இது இல்லை, இன்னும் வீடு இருக்குன்னா நீங்கள் போய் பாருங்கண்ணா.
அதான். ஆ.
இந்த பக்கம் வரையலைண்ணா, இந்த கிராமத்துக்கே வரையலைண்ணா ஜிஎஸ். அவரே அவருக்கு போன் அடிச்சு சொன்னா சொல்றாரு, நான் தண்ணிக்கு மிதந்து வரையலுமா. உள்ளது ஒரு கட்டில் போகிற இடம் தான், மிச்சம் இடமெல்லாம் உங்களுக்கு தான்.
வீடு ஊறிட்டு தரப்பால் கூடி இல்லை. ஜிஎஸ் வந்தவ ஆனா இங்க வர இல்லை. இந்த ரோட்டை பாருங்க, ரோட்டை அப்படி இருக்கு, வரையலமா பிள்ளையில வருத்தம் பண்ணாலே கொண்டு வந்து ரெண்டாயிரம் ரூபா ஆட்டோவுக்கு வேணும் போய் வர நாங்க வாடியடி. அதுக்கு எதனாலும் ஒரு முடிவு எடுக்க சொல்லணும். முதல் ஒண்டா ஜே ஜேவிசால எங்களுக்கு நான் இதால முடிவு ஒன்று இருக்கணும். ரோட்டை கேட்டா பிரதேச சபை தான் எங்களுக்கு ரோட்டு செஞ்சு தருமென்று சொல்றாங்க. ஆனா அவங்களும் திரும்பி பாக்குறாங்களே இந்த ரோட்டை ரெண்டு பாதையாலையுமே வரையல. அது வருத்தம் பண்ணாலே இட்டாய்க்கு ஆட்டோக்காரனை சொல்றேன், அந்த நெப்ல ரோட்டு கொங்கிரீட் ரோட்டு கொண்டாட்டம் இருந்து பிள்ளையில வருத்தம் பண்ணாலே தஜா தூக்க இல்லாத பெரிய ஆளுண்டா என்ன செய்வீங்க?
இதுக்கெல்லாம் காரணம் இந்த சுற்றுலா பயணிகள். அவங்களுக்கு மண் ரோட்டு அதை நீங்க திருத்தி தரணும். திருத்தி.
எங்களோட ஜிஎஸ் ஊருக்குள்ளே வந்து பார்க்கறது இல்லை, அபிவிருத்தி உத்தியோகத்தர் வர்றதில்லை, சமிட்டி உத்தியோகத்தர் வர்றதில்லை. வெட்டுக்காட்டுக்கு வாங்கன்னு சொன்னாக்கா ஐயோ அந்த ரோட்ல நாங்கள் வர முடியாதுன்றது. இந்த பிள்ளைங்க எதிர்காலம் என்ன நடக்கும்? நாலு அஞ்சு கிலோமீட்டர் ரோட்டு சைக்கிளில் கூடி வர முடியாது. அப்படிப்பட்ட நிலைமை. பிரதேச இந்த வீதி அது இந்த நேற்று கேட்கல. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் தான் கடிதம் எழுதுறோம். ஆனால் இன்றைக்கு வெளியார் வந்ததா இல்லை. நன்றி.
இன்றைக்கு நாங்கள் எங்கே போய்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் பூநகரி பரமங்கராய் வெட்டுக்காட்டு பகுதியை தான் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். அங்கே சொன்னாங்க, தாங்கள் பதினஞ்சுக்கு மேற்பட்ட மக்கள் நாங்கள் இந்த ஓலக்கோட்டில்களில் வெள்ளத்துக்கு மத்தியில் பல்வேறு துன்பங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறோம் என்று எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. சரி, அவங்களோட உண்மை நிலைப்பாட்டை போய் பார்த்து அதை வெளிப்படுத்துவோம் என்ற ஒரு நோக்கில் தான் நாங்கள் வந்திருக்கிறோம்.
ஆகவே இங்கே நாங்கள் வந்து கொண்டிருந்த பாதையெல்லாம் வெறும் சேறும் சுரியுமாகத்தான் இருக்குது. நாங்கள் மோட்டர் பைக்கில் தான் வந்து கொண்டிருந்தோம். நேரமும் கொஞ்சம் பின்னேரம் ஆயிட்டு என்றாலும் நாங்கள் அங்கே ஒரு சில வீட்டையாவது கட்டாயம் போய் அவங்களோட உண்மை நிலப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் தான் போய்கொண்டிருக்கிறோம். பாதையிலெல்லாம் தண்ணி தான். சரி வாங்க அவங்களே சொல்கிறத கேட்போம். என்ன சொல்
இதே நாங்கள் இந்த வீட்டில் வாழ்ந்து கொண்டு நாங்கள் ஒரு ஜிஎஸ்க்கு அடித்தாலும் சரி தான், ஜிஎ நாங்கள் வெள்ளத்தில் மிதக்கிறோம்னு சொன்னாலும் வந்து பார்க்குறதுக்கு அவே சொல்கிறேன்னா தண்ணீரை மிதந்து வயிறாது. நாங்கள் நாங்கள் அது என்ன செய்யணும்? அது எங்களுக்கு தேவை. எங்களை ஒரு சரி நீங்கள் ஒரு காலத்தை வந்து பா இது வெட்டுக்காடு, பூநகரி வெட்டுக்காடுன்னா பூநகரி பரமங்கராய் வெட்டுக்காடு.
இல்லை உங்களோட கிராமம் என்ன இது? ஓ ஓ
இப்போ வாழ்ந்து இருந்தவர் இப்போ அவர் மாற்றி இருக்கிறார்.
ஆ வேறு யார் வந்துருக்கிறேன்.
அவர் புது ஜிஎஸ்ன்னு சொல்லி அவர் எங்களுக்கு தெரியலை.
ஆ
ஆனால் அவர் வந்து காலம் வந்து நாங்களும் அறிவிச்சு கொண்டு தான் இருக்கிறோம். அவர் வந்து பார்க்குறது இல்லை, வரையும் வந்து பார்த்ததே இல்லை. இந்த வெள்ள அழிவுக்கு இன்னும் வந்து பார்க்கவே இல்லை. நாங்களும் அறிவிச்சு கொண்டே இருக்கிறோம். நாங்கள் வெள்ளத்தில் மிதக்கிறோம், நீங்கள் வந்து பாருங்கள், தக்காளியை வீட்டுகளை பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்க. நாங்கள் ஒரு மீளோடு ஏதோ ஒன்று நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போனோம்னா இந்த பள்ளிக்கூடத்துக்கு போனோம்னா ஜிஎஸ் தான் கேட்கணும்னு எந்த இதுக்கு போகிறதுண்டு அது கூடி பார்க்க இல்லை.
அதான் சரி.
சரி, இந்த வீட்டில் இருந்து கொண்டு ரெண்டு பிள்ளையும் ஒரு மனுஷையும் வச்சு நான் நான் கஷ்டம் என்ன எங்களுக்கு ஒரு தற்காலிகம் ஒரு வீடு ஒன்றை போட்டு ஒரு தலப்பாக தந்தாச்சும் ஒரு போட்டு ஒரு தண்ணியில தேக்கமில்லாத இடத்துல போட்டு தந்தா கூடி நாங்கள் ஒரு சந்தோஷமாக குடும்பம்.
ம்
இது என்னென்ன இது என்னென்ன இந்த வீட்டை பார்த்தேன்னா இது இல்லை இது இல்லை இன்னும் வீடு இருக்குன்னா நீங்கள் போய் பாருங்கண்ணா, இதை விட கேவலமாகவும் கிடக்குண்ணா.
அதான் ஆ ஆ
நாங்கள் எப்படி தான் கஷ்டப்படுறோம். ஆனால் ஜிஎஸ் எங்களை ஜிஎஸ் பிரிவு இருக்குல்ல, ஜிஎஸ் பிரிவு வந்தோன்னா எங்களுக்கு ஒழுங்கு இல்லைண்ணா.
ஆமாம்.
உண்மையன்னு சொல்ல போனால் ஏன்டா வந்து பார்க்குற இல்லைண்ணா. ஜிஎஸ் வந்து க எங்களை கிராமத்துக்கு எந்த பக்கமும் வரையலைண்ணா, இந்த கிராமத்துக்கே வரையலைண்ணா.
ஒரு தரமும் உங்களோட வீட்டு பக்கம் வேறு
ஜிஎஸ் வந்தால் ஒரு மீட்டிங், ஆ அவர் வந்தால் ரோட்டு, ஆ அவரே அவருக்கு ஃபோன் அடிச்சு சொன்னால் சொல்கிறார், நான் தண்ணிக்கு மிதந்து வரையலுமா, எங்களை இந்த இந்த தண்ணிக்குள்ளால நாங்கள் வரையலுமா.
ஆ ஜிஎஸ் சொல்கிறேன்.
அப்போ நாங்கள் தண்ணி அப்போ இதை மாறிக்க தான் நாங்கள் கஷ்டத்தை சொல்லுவோம்.
ஆ சரி.
மாறிக்கிட்டாட்டி நாங்கள் என் கஷ்டத்தை சொல்கிறோம். ஒரு ஆறுதலும் இல்லை, ஒரு ஆறுதலும் இல்லை. தானாக சொல்லுவார், ரைட் நீங்கள் ஓ நான் நாங்கள் அடித்து சொன்னால் சொல்லுவார், நீங்கள் ஓ நீங்கள் இதே மாதிரி தானே மற்ற சனங்களும் சொல்லுது, நாங்கள் இந்த தண்ணிக்குள்ளால நாங்கள் என்னண்டு வாரது. அப்போ நீங்களும் நீங்களும் வந்து பார்த்தா தானே உங்களுக்கும் சார், உங்களுக்கும் ஒரு ரைட், உங்களுக்கும் விளங்கணும் ஒரு ரைட். அவங்கள ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாங்க, ஒரு இதில் இருக்கிறாங்க. எங்கள் அது இல்லை சார், இங்கே ஒன்றுமே இல்லை. எங்களை ஜிஎஸ் நாங்கள் ஒரு தடவை நம்பவே இல்லை.
ஆ
நம்ம கையடிச்சாதான் நம்ம சோறுன்ற மாதிரி. ஒரு சார் ஒரு கட்டில் போடுற ஒரு இடம்தான் சார் எனக்கு தஞ்சம். அப்படி கஷ்டத்தை நான் இருக்கிறேன் சார்.
உள்ளது ஒரு கட்டில் போகிற இடம் தான், மிச்சம் இடமெல்லாம் உங்களுக்கு தான். எங்களை தரப்பாலும் தர தரப்பால் தந்தால் ஒரு மாதிரி தான் ச சமாளிக்கும் எங்களுக்கு. நாங்கள் அதை கேட்கல. யுத்த காலத்தில் வந்தால் போல உடனே இந்த தக்காளியை விட த தகரத்தை போட்டு கொடுத்தாங்க. தக்காளியை உடனே செத்தி அடித்து கொடுத்தாங்க. ஒரு அரை சிவர் நாலு சிவரை வச்சு கொடுத்தாங்க. அதையாச்சும் எங்களுக்கு வச்சு தாங்க. எங்கள் நாங்களும் இளம் இளத்தை இளம் வயசில் தானே சார் கல்யாணம் முடிச்சு நாங்கள். அதுக்காச்சும் இந்த ஜிஎஸ் மார்கள் ஒரு ஊக்கம் எடுத்து அதில் ஒரு வாழ்வை என்ற பெற்று எங்களுக்கு ஒரு அரை சிவரை வச்சு நாலு தகரத்தை போட்டு ஒரு செத்தி அடைச்சி அதில் ஒரு வாழ்வாரத்தை தந்தாலும் பரவாயில்ல சார். எங்களுக்கு ஒரு வாழ்வாரம் இல்லை சார். நான்
நிலம் இழுக்கு எங்களுக்கு நிலம் ஊறி போயிட்டு போய் பாருங்க, நிலம் ஊறிட்டு கரண்ட் இல்லை, லாம்பு தான். அதுக்கு மண்ணெண்ணெய் வாங்குறேன்னா பெட்ரோல் செட்டுக்கு வாடி அடி போகணும். போகிறதுக்கு போக்குவரத்து வசதி எதுவுமே எங்கிட்ட இல்லை, வாகன வசதி எதுவுமே இல்லை. அப்போ என்ன செய்யறது? நாங்கள் இப்படியே இருந்து இந்த தரப்பால் கூடி தரையில சொன்னாங்க, வீடு ஊறிட்டு தரப்பால் கூடி இல்லை. ஜிஎஸ் வந்தவர் ஆனால் இங்கே வரையில.
எங்கோ
நேசரிக்கு வந்தவர் ஜிஎஸ் இங்கே வரையில. குடும்ப விவரம் எடுக்கிறதுக்கு நேசரிக்கு வந்த ஜிஎஸ் இங்கே வரையில. அதுவும் கேட்கல, வெள்ளழிவை பத்தி கேட்கல,
கண்டியில்
ஆ
குடும்ப விவரம் மட்டும்தான் எடுத்துட்டு போனவர்.
கண்டியில்.
மற்றபடி அவர் வந்து பார்க்கல வீடுகள் என்ன மாதிரி இருக்கு. ஆனா முதல் இருந்த ராஜகோபாலன் ஜிஎஸ் வந்து பார்த்தவர்.
ஒரு தலை பார்த்து முதல் மாதிரி.
இந்த ஜிஎஸ் வந்து பார்க்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு நிறுவனமும் எங்களுக்கு இந்த இப்ப மூவாயிரத்தி இருநூறுவா சாமான் தான் எங்களுக்கு தந்த சாமான். ரெண்டு கிலோ அரிசியும் ரெண்டு கிலோ மாவையும் வச்சு என்னென்ன செய்வீங்க? ஏதாச்சும் செய்யலாம். ஒரு தரப்பாலோ நுழம்பு விலையோ நுழம்புன்னா அவ்வளவு இது. ஆனா ஒரு தெரியுமா ஒன்றுமே செய்யணும் இல்லை. இந்த ரோட்டை பாருங்க, ரோட்டை அப்படி இருக்கு, வரையலமா பிள்ளையில வருத்தம் பண்ணாலே கொண்டு வந்து ரெண்டாயிரம் ரூபா ஆட்டோவுக்கு வேணும் போய் வர நாங்கள் வாடியடி. ஆ அப்படித்தான் போய் இந்த ரெண்டாயிரம் மூவாயிரத்தி இருநூறுவா சாமான் எடுக்கிறதுக்கு ரெண்டாயிரம் ரூபா ஆட்டோ காசு கொடுத்து போய் வரோம். அப்படின்னா ஜோதிச்சு பாருங்க. இருந்து ஆ கடத்தொழில் செய்கிறோம், கடல்லையும் போகிறோம்.
அதானே.
கடத்தொழிலாலையும் எதுவும் எங்களுக்கு இல்லை, எந்த இதுவுமே தாரதில்லை. கடத்தொழில் சங்கத்தால் எங்களுக்கு எந்த கொடுப்பனவும் வரையில்லை, ஒன்றுமே தாரதில்லை. இதுக்கு எதனாலும் ஒரு முடிவு எடுக்க சொல்லணும். முதல் ஒன்றா ஜே ஜேவிசால எங்களுக்கு நான் இதால் முடிவு ஒன்று இருக்கணும். ரோட்டை கேட்டா பிரதேச சபை தான் எங்களுக்கு ரோட்டு செஞ்சு தருமென்று சொல்றாங்க. ஆனா அவங்களும் திரும்பி பார்க்குறாங்களே இந்த ரோட்டை ரெண்டு பாதையாலையுமே வரையல. அது வருத்தம் பண்ணாலே இட்டாய்க்கு ஆட்டோக்காரனை சொல்றேன், அந்த நெப்ல ரோட்டு கொங்கிரீட் ரோட்டு கொண்டாட்டம் இருந்து பிள்ளையில வருத்தம் பண்ணாலே தஜ்ஜா தூக்க இல்லாத பெரிய ஆளுண்டா என்ன செய்வீங்க? நேற்று இந்த அவர் இப்போ நேற்று செத்தவர் ஒருத்தர் மாறாடு காட்டடைப்புல அப்படியான ஆக்களை எல்லாம் கொண்டு போயிடும் அந்த ரோட்டுல கொண்டு போகலாம். இத்தனை வருஷமா இந்த பதினஞ்சு வருஷம் ஆயிட்டாங்க இடமே இந்த வந்து இன்னமும் அந்த ரோட்டு செய்யலை. இந்த எங்களுக்கு ஒரு முடிவுமே இல்லை. இல்லை இந்த ரெண்டு ரேப்பு வந்துட்டு வரல, இன்னும் வரையல. ஒரு நிறுவனமோ எதுவுமே எங்களை வந்து கேட்குற என்ன செய்றீங்க, சரி தற்காலிக வீட்டுக்கார எப்படி அது இல்லை. இந்த மூவாயிரத்தி இருநூறுவா சாமான் எடுக்க நாங்கள் ரெண்டாயிரம் செலவழிச்சு போனால் இப்போ எந்த என்னத்துக்கு அந்த சாமான் எடுக்காம விட்டா எதுவும் கொடுப்பனா தர மாட்டாங்கன்னு கடனை வாங்கிட்டு அங்கே ஓடுறோம். என்ன வசதி என்னாச்சு அதுவும் தர மாட்டாங்க.
இதான் எங்கட இது பிள்ளைகளை வச்சுக்கொண்டு இந்த வீட்டுக்கு தான் இருக்கிறோம். என்னென்ன அடிப்படை வசதி, கிணறு டாய்லெட் இல்லாம இருக்கலுமாண்ணா, கரண்ட் இல்ல.
ஆ சரியா.
புள்ளைகள் படிக்க அஞ்சாம் ஆண்டுங்க வார வருஷம் அஞ்சாம் ஆண்டு தையோட. ஆனா புள்ள படிக்க இயலாது, படிக்கிறது இல்ல. ஏன்னா லாம்பு மண்ணெண்ணெய் இல்லாட்டி போன் லைட்டை வச்சு தான் புள்ள சாப்பிடணும், நாங்க படுக்கணும். அப்படித்தான் எங்களோட வாழ்க்கை போகுது. ஆனா சொன்னா யாருமே இதை அதை கண்டுகொள்றது இல்லை.
நாங்க வெட்டுக்காடுல பின்தங்கிய கிராமத்துல வாழ்ந்து வரோம். எவ்வளவு உயிரிழப்புகள், அதால மண் இழப்புகள். இப்ப ஒரு சுற்றுலா பயணி பீச், அதால வந்து எந்த பாடசாலையோ ஹாஸ்பிட்டலோ அவசரம் எதுக்குமே போக முடியல எங்களால. எங்களோட படிப்பு வீணாகுது. எவ்வளவு பேர் வருத்தம் துன்பம் படிப்பு எதுவுமே இல்லாம. இதுக்கெல்லாம் காரணம் இந்த சுற்றுலா பயணிகள். அவங்களோட மண் ரோட்டு அதை நீங்க திருத்தி தரணும். திருத்தி தர அடிக்கு இந்த புள்ள இங்கதான் இருப்போம். எங்களை எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டோம்.
எங்களோட ஜிஎஸ் ஊருக்குள்ளே வந்து பார்க்கறது இல்லை, அபிவிருத்தி உத்தியோகத்தர் வர்றதில்லை, சமிட்டி உத்தியோகத்தர் வர்றதில்லை. வெட்டுக்காட்டுக்கு வாங்கன்னு சொன்னா தான் ஐயோ அந்த ரோட்ல நாங்கள் வர முடியாதுன்றது தனியார் ஒரு மணல் உண்டு. ஆனால் நாங்கள் நீங்களும் உத்தியோகத்தர் மோட்டர் சைக்கிளில் வர முடியாது. நீங்கள் இந்த பாடசாலை பிள்ளை யோசிச்சு பாருங்க, எங்கட காலம் போயிட்டு சார். இந்த பிள்ளைங்க எதிர்காலம் என்ன நடக்கும்? நாலு அஞ்சு கிலோமீட்டர் ரோட்டு சைக்கிளில் கூடி வர முடியாது. அப்படிப்பட்ட நிலைமை. இதை யாரும் பிரதேசக்காரரும் கண்டுகொள்றதில்லை. பிரதேச இந்த வீதி அது இந்த நேற்று கேட்கல. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் தான் கடிதம் எழுதுறோம். ஆனால் இன்றைக்கு வழியார் தந்ததா இல்லை. நன்றி.
வரவே இல்லை. அவன் ஒரு பணக்குடலுக்கு கிடந்துட்டு பின்னேரம் வருவாங்க பள்ளிக்கூடக்காரங்க. ஓ, ஒன்றும் பிரச்சனை. நீங்கள் எல்லாருமே வீட்டுக்கு போறீங்க, எல்லாருமே போறீங்க. நான் தான் காண்றேன். அந்த ரோடு யாராருக்கு சரி பண்ணுங்க. நமக்கு நாங்க தமிழர், எங்கட தமிழ் உரிமையை நாங்களே மீட்டு கொடுக்கணும். அதான் நடக்க நாங்க நடத்துங்க கூட கட் பண்ண.
அண்ணா, இந்த இந்த பிள்ளைகள்ட்ட கேளுங்க, சொல்லுங்க.
எங்களை பின்தங்கினது வயலே இல்லை. இவ்வளவு பிள்ளைகள் இந்த தாய் கமாமி என்ன வேற எங்கட ஏஜி ஐயா கொண்டும் சொல்றேன். ஜிஎஸ் மேல ஒழிச்சு வைக்கிறோம். அங்க வார பஞ்சாயத்துல இஞ்சால வேலையை பார்க்கணும். அதையும் வரானும் தள்ளி நாங்கள் விடணும்.
எல்லாரும் மிஞ்ச நிக்கிறவங்க அங்க.